ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல டேஸ்டான காரசாரமான Muttai gravy தாங்க செஞ்சுருக்கிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி அஞ்சு Muttai எடுத்துருக்குறேங்க. இதை வந்து கழுவிட்டு தண்ணியில் போட்டுடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ Muttai வெந்துருச்சு, இதை உரித்து எடுத்து வச்சிடலாம். இப்போ உரித்த முட்டையை வந்து கீரல் போட்டு எடுத்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். பேன் சூடானதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டேன். இதில் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து முட்டையை சேர்த்து நல்லா கலந்துடலாம். பாருங்கள், இந்த மசாலா வந்து எல்லா முட்டையிலையும் படுற மாதிரி கலந்து விட்டுடலாம். பாருங்கள், இந்த முட்டையை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பேனில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு உரித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு கலந்து விட்டுடலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துட்றேன். தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு இதை வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், இதை ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பேன் சூடானதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக சீரகம், சோம்பு சேர்த்து பொரிய விட்டுடலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்து நல்லா கலந்துடலாம்.
இப்போ கிரேவிக்கு தேவையான மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கிரேவி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம முட்டையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, நல்லா காரசாரமான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவி இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இப்படி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.